Russia Ukraine இடையிலான போர் வந்து 1000 நாட்களை கடந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி செய்து கொண்டு வருகிறது. சமீபத்தில் முதன்முறையாக அமெரிக்க ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதனால ஆத்திரமடைந்திருக்கக்கூடிய ரஷ்யா வந்து போர்ல முதன்முறையாக கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ICBM ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதன் மூலமாக தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. மேலும் உக்ரைனுக்கு உதவுகின்ற நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து எச்சரிக்கை விடுத்திருந்தார். உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்காக ஹைப்போசானிக் ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிப்பதாகவும் ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது. உக்ரைன் தாக்குதல்களுக்கு பழிவாங்குவதாக ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வந்து சமீபத்தில் ஒரு சபதம் மேற்கொண்டிருக்காராம். என்னப்பா இது, இதுவரை புது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? புது பிரச்சனை இல்ல, பழைய பிரச்சனை தான். அந்த பழைய பிரச்சனைக்கு புதுசா ஒரு சபதம் மேற்கொண்டிருக்காராம். உக்ரைன் ராணுவம் நாடு முழுவதும் உயர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறதாம். இந்த சபதத்தை அறிந்து கொண்ட உக்ரைன் ராணுவம் இது தொடர்பாக உக்ரைன் ராணுவம் இன்ஸ்டாவில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கை ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகளை குறிக்கிறது, தங்குமிடங்களுக்கு விரைந்து செல்லும்படி பொதுமக்களை வலியுறுத்தி இருக்கிறதாம். இந்த ராணுவ எச்சரிக்கை உளவுத்துறை மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. உக்ரைன் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியதற்கு பிறகு அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ரஷ்யா இந்த வான்வெளி தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. இது பொதுமக்களை கடுமையாக பாதிக்கும் விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அமெரிக்காவில் இந்த மாத ஆரம்பத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வந்து அமோகமான ஒரு வெற்றியை பெற்றிருந்தார். அந்த வெற்றிக்கு பிறகு அவர் வந்து ஓகே 20ஆம் தேதி நான் பதவி ஏற்கப் போகிறேன் அப்படின்ற அறிவிப்பெல்லாம் வந்திருக்கிறது. இதற்கிடையே தன்னுடைய கேபினெட்ல இடம்பெறக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை அவர் வந்து நியமித்து வருகிறார். எலான் மஸ்க், விவேக் ராமசாமி ஆகியோருக்கு முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில டொனால்டு ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட மந்திரிகள், அதிகாரிகளுக்கு வன்முறை மற்றும் உயிர் ஆபத்து போன்ற மிரட்டல்கள் வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடன் வசிப்பவர்களுக்கும் இந்த மிரட்டல் வந்திருக்கிறதாம். இது வந்து அமெரிக்காவில் கொஞ்சம் பரபரப்பாக மாறியிருக்கிறது. வெடிகுண்டு மிரட்டல்களும் வந்திருக்கிறதாம். ஆக இதை தொடர்ந்து இலக்கு வைக்கப்பட்டவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக விரைவாக செயற்பட்டிருக்காங்க ட்ரம்ப் மற்றும் பதவிகளில் நியமிக்கப்பட்டவர்கள், அதாவது ட்ரம்பால பதவிகளில் நியமிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக ட்ரம்பும் சொல்லியிருக்காரு. நியூயார்க்கில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அலிஸ் டாபனிக் அவருக்கும் வந்து மிரட்டல் வந்திருக்கிறதாம். இவர்தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அடுத்த தூதுவராக செயற்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ட்ரம்புக்கும் ஒரு மாதிரி எச்சரிக்கை, அச்சுறுத்தல் எல்லாம் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் அமெரிக்காவுக்குள்ள ஊடுருவி விட்டாங்க, ஈரான் நாட்டு உளவாளிகள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அவதானிச்சிருந்தோம். எலெக்ஷன் டைம்ல 2-3 இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இப்ப ட்ரம்பினுடைய அரசவைக்கும் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. உண்மையிலேயே மிக